அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து மரணத்திற்கு பின்பாக மீண்டும் உயிர்ப்பித்தல் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹு வாகனத்திலே இருந்து ஒரு நீரை இறக்குவான் உடனே இறந்து போனவர்கள் பச்சை பொற்பூண்டுகள் முளைப்பதை போன்று எழுவார்கள் மனிதனின் எல்லா உறுப்புக்களும் மண்ணுக்குள் போய்விடும் ஒரே ஒரு எலும்பை தவிர அது மனிதனது முதுகந்தண்டின் வேர்பகுதியிலே இருக்கும் உள்வால் எலும்பின் அணுவளவு நுனியாகும் அதை வைத்தே படைப்பினங்கள் மீண்டும் நாளை மறுமை நாளிலே படைக்கப்படுவர் இந்த செய்தி சஹிஹ் முஸ்லிமில் ஐந்து ஆறு ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆதி மனிதர் ஆதம் இஸ்லாம் அவர்கள் முதல் இறுதி மனிதர் வரை அனைவருடைய குதையெலும்பு பல கோடி வருடங்களாக இப்பூமியின் ஆழத்தில் படியப்பட்டே இருக்கும் மறுமை நாள் என்ற யுகமுடிவு நாளில் இரண்டாவது குழல் ஊதப்பட்டு பூமி பலமாக அசைக்கப்படும் போது இந்த படிமங்கள் யாவும் பூமியின் மேற்பகுதிக்கு கொண்டு வந்து வெளித்தள்ளப்படும் இதனை வேதமலை குரான் விவரிக்கின்ற போது பூமியானது அதன் அடிவாகத்திலே இருந்து கடுமையான அசைவாக அது விடும் போது இன்னும் பூமி தனது சுமைகளையெல்லாம் போது என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி சூரத்து ஜில்சால் வசனம் ஒன்று மற்றும் இரண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டதன் பின்பு நம்மை படைத்த ரஷகன் ஒரு மலையை பொழிவிப்பான் அப்போது புற்பூண்டுகள் முளைப்பதை போன்று மனிதர்கள் உயிர் பெற்று எழுந்து வருவார்கள் இஸ்லாமிய நம்பிக்கையின்படி மீள் உயிர்ப்பித்தல் அதாவது மீண்டும் உயிர்ப்பித்தல் பற்றிய விளக்கம் மிக வித்தியாசமானது சாத்தியமானது நம்மை படைத்த ரட்சகனுடைய இருப்பை உறுதிப்படுத்தக்கூடியது எனவேதான் வேதமறை குரானும் அல்லாஹுடைய தூதருடைய பொன்மொழிகளும் இந்த மீள் உயிர்ப்பித்தல் தொடர்பான தெளிவான விளக்கத்தை வழங்கியிருக்கிறது இது தொடர்பான பூரண அறிவும் ஞானமும் நம்மை படைத்த ரஷகனாகிய அல்லாவுக்கே உண்டு என்பதை கொண்டு நம்முடைய சிந்தனையினுடைய ஆணி வேரை ஆழ பதித்து கொண்டு நாம் சிந்திக்க முற்படுகின்ற போது இந்த உண்மைகள் எல்லாம் நமக்கு நன்கு விளங்குகின்றன இந்த அடிப்படையிலே தான் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் குலைவசல்லம் அவர்களிடத்திலே மீள் உயிர்ப்பித்தலை மறுத்துரைத்த சிலரும் உண்டு அவர்களுக்கு விளக்கமாக சில வசனங்களையும் நம்மை படைத்த ரஷகன் அல்லாஹ் இறக்கி வைத்தான் எலும்புகளை அவை மக்கிப்போன நிலையிலே உயிரூட்டுபவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான் அந்த வேளையிலே இப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் அல்லாஹ் தனக்கு இருக்கின்றது அல்லாஹ் அழிக்கக்கூடிய தர்க்கரீதியான பதிலை அடிப்படையாக கொண்டு நபியே இப்படி யாராவது உங்களிடத்தில் கேள்வி எழுப்பினால் அதற்கு நீங்கள் பதில் கூறுவீராக மனிதன் முதலில் அதனை படைத்தானே அவனே அதனை மீள உயிர்ப்பிப்பான் அல் குர்ஆன் யாசின் வசனம் எழுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி ஒம்போதிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது எலும்புகள் மக்கிப்போற நிலையிலே உயிரூட்டுபவர் யார் என்று அந்த மக்கள் அறியாமையினுடைய விளைவாக கேட்டபோது அதற்கு தக்க பதிலை மனிதன் முதலில் அந்த மனிதனை படைத்தானே அவனே மீன் உயிர்ப்பிப்பை ஏற்படுத்தி கொடுப்பான் என்கின்ற தெளிவான விளக்கத்தையும் வேதமறை குரு ஆன் எடுத்து சொல்லியிருக்கிறது எல்லாம் அல்ல அல்லாகுத்தாலா மீண்டும் உயிர்ப்பித்தல் என்கின்ற நிலை வருகின்ற போது நல்லோர்களாக நம் அனைவரையும் மீன் உயிர்ப்பித்தல் மூலமாக ஆக்கி தந்தல் புரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலாஹ் வரகாத்தூ